எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்ததுன்னா ஒரு Mahindra Arjun six nought five plus உங்களுக்கு ஒரு நிலக்கடலை போடுற மிஷினுங்க. இது ரெண்டும் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra Arjun six nought five இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்டு ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் இல்லைங்க, பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரின்னு உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. உங்களுக்கு வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு ஹூக்கு பட்டு அவைலபிள் இருக்குங்க. பம்பரு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. மற்றும் வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப்பு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு உங்களுக்கு பக்கான மெயின்டெனன்ஸில் வச்சுருக்காங்க. நல்லா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு பேக் டயரு பதினாறு சைஸு ஒரிஜினல் டயருங்க. ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டியில் இன்ஜினு கிரவுண்ட் பாக்ஸு கீரு எல்லாமே நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிராக்டரை ஏழு அடி ரொட்டேட்டரு ஒம்பது அடி ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிடலாங்க. அஞ்சு கொத்து கலப்பை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு மட்டும் பேலர் யூசேஜ் எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு கடலை போடும் இயந்திரம் ரெண்டுமே உங்களுக்கு சேல்ஸ் வந்திருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ்ஸு உங்களுக்கு இந்த கடலை போடும் இயந்திரம் கலப்பை இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. கலப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாருங்க. ரெண்டும் உங்களுக்கு செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாங்க, தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோவில் ஹெட்டேக்லையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே செக் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கங்க.